ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் தனத்தோட முன்னாள் கணவரான கணேசமூர்த்தியோட சாவுக்கு காரணமான சத்ரியன் எப்படியாவது மாட்டியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான எபிசோட் எந்த மாதிரி போச்சுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ட்விஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. மறக்காமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நேற்றைய எபிசோட்ல தனத்தை கதிரோட ரூம்ல உள்ள அனுப்பிச்சு விட்டுறாங்க ராதிகா. அது மட்டும் இல்லாம உள்ள அனுப்பிச்சதுமே எப்படி இருந்தாவது வெளியே தனம் வருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ராதிகா மற்றும் கதிரோட அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. ஏன்னா தனம் உள்ள போனவங்க வெளியே வரவே கிடையாது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில எழுந்திருச்சு எப்ப தனம் வெளியே வருவா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. யாருன்னா ராதிகா மற்றும் கதிரோட அம்மா காத்துக்கிட்டே இருக்காங்க. தனம் மற்றும் கதிர் இவங்க ரூமுக்குள்ள இருந்துகிட்டு என்ன பேசுறாங்கன்னா, கதிர் சொல்றாங்க தனத்துக்கிட்ட, நம்ம எப்பயும் போல இருப்போம், இதனால ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாங்க. நான் உங்க நிலைமையை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்றாங்க தனத்துக்கிட்ட. உடனே தனமும் என்ன செஞ்சுறாங்கன்னா, பரவாயில்ல நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ரெண்டு பேரும் தனித்தனியா தூங்குறாங்க. தூங்கி காலையில எழுந்ததுமே என்ன பண்றாங்கன்னா, பணம் வெளியே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி போகும்போது கதிர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இப்படியே கிளம்புனீங்கன்னா வெளியே எங்க அம்மாவும் ராதிகாவும் உட்காந்துருப்பாங்க, அவங்க பார்த்தா எதனாலும் திருப்பி பிரச்சனையை உண்டாக்குவாங்க, அதனால நீங்க இப்படி போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லி வெளியே அனுப்பி விடுறான் கதிர். அப்படி வெளியே அனு போகவுமே கதிர் என்ன சொன்னா, ரூம்குள்ள தன்னோட அரேஞ்ச்மெண்ட்லாம் எப்படி எல்லாமே நடந்த மாதிரியே பண்ணி முடிச்சிடறான். அதுக்கப்புறம் வெளியே வராங்க தனம். இந்த மாதிரி தனம் வெளியே வர்றதை பாக்குறாங்க. யாருன்னா ராதிகா மற்றும் கதிரேசனோட அம்மாவும் பாக்குறாங்க. பார்த்ததுமே ரொம்பவே ஷாக்காகி நிக்கிறாங்க. என்ன பண்றது, எல்லாமே நடந்துருச்சா, அச்சச்சோ என்னோட வாழ்க்கை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புலம்பவும் செய்யறாங்க. எல்லாம் நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மாவுக்கும் கொஞ்சம் டவுட்டா இருக்கு. உடனே போய் ராதிகாட்ட, என்ன ராதிகா எல்லாம் நடந்துருச்சா, என்ன ராதிகா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி வரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க வாசுகி அம்மா. உடனே ராதிகா எல்லாம் சொல்றா, அப்படிலாம் இருக்காதுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. தனம் குளிக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வெளியே போயிருப்பாங்க. வீட்டுக்கு வெளியே இருக்கிற பாத்ரூம் போயிருப்பாங்க. அவங்கள தொடர்ந்தே யார் போயிருப்பாங்கன்னா ராதிகா மற்றும் கதிரேசனோட அம்மாவும் பின்தொடர்ந்து போயிருப்பாங்க. ஆனா பின்தொடராம அப்படியே கதவு பின்னாடி நின்று பார்ப்பாங்க. அந்த நேரத்துலதான் அங்க பூரணி இருப்பாங்க. பூரணி பார்த்தோன்னே என்ன கேட்பாங்கன்னா, பூரணி கேட்குறாங்க தனத்துக்கிட்ட, அண்ணி நான் சின்ன பொண்ணு தான், ஆனா இருந்தாலும் கேட்கக்கூடாது, ஆனா இருந்தாலும் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பூரணி எல்லாமே நேற்று நைட்டு ஓகேவா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பூரணி கேட்குறாங்க. அந்த சமயத்துல தான் தனம் யாரை பார்க்குறாங்கன்னா ராதிகா மற்றும் கதிரேசன் அம்மா தன்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தனம் பார்த்துறாங்க. உடனே இவங்க இருக்கும்போது பூரணிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லி தனம் பதில் சொல்லவுமே அதை கேட்டதுமே ராதிகா மற்றும் வாசுகி அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்க சமயத்துலதான் ருக்மணி அம்மா வீட்டுல என்ன நடக்குதுன்னா, ருக்மணி அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, காய்கறி கடைக்காரனுக்கு காசு கொடுக்க கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் சத்ரியன் இருக்கான்ல, அவன்கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையன்லாம் தேடுறாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா இந்த மாதிரி பையனை பெத்ததுக்கு உண்மையிலேயே ருக்மணி அம்மா வெக்கப்படணும். அது மட்டும் இல்லாம இவனு நல்லவனும் கிடையாது. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். தன்னோட கூட பிறந்த அண்ணனை கொன்னுட்டு இவ்வளோ ஜாலியா எப்படிதான் குற்ற உணர்ச்சியே இல்லாம அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தான்னு தெரியல. இப்படிப்பட்ட கேவலமான கேரக்டர் எப்படி இருந்தாவது ருக்மணி அம்மாவுக்கு தெரிய வருமா அப்படின்றதான் இனி வர எபிசோட்ல இருக்க போகுது. சத்ரியன் சட்டப்பையில ருக்மணி அம்மா காசை தேடுறாங்க. ஆனா காசு எதுவுமே இல்லை, கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் சத்ரியன் பையில செக் பண்ண போறாங்க. ஆனா ருக்மணி அம்மா சத்ரியன் பேக்ல இருந்து என்ன எடுக்கிறாங்கன்னா, ஒரு தங்க செயின் மட்டும் இல்லாம ஒரு மது பாட்டிலும் எடுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சாக்காக்குறாங்க. எப்படி இருந்தாவது கணேசமூர்த்தியை கொண்டது சத்ரியன் எப்படி இருந்தாவது ருக்மணி அம்மா கண்டுபிடிக்க தான் செய்ய போறாங்க. இனி வர எபிசோட் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதன் பிறகு தனம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, கதிர்கிட்ட காலையில எழுந்ததுமே நான் ஒண்ணு கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, நான் இன்னையில இருந்து ஆட்டோ ஓட்ட போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன்கிட்ட பர்மிஷன் கேட்பாங்க. உடனே கதிரேசன் சொல்லுவாங்க, தனமா நான் உங்க கழுத்துல தாலி மட்டும்தான் கட்டியிருக்கேன், மத்தபடி உங்களோட விருப்பத்துக்கு நான் எந்த தடையும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க தனமா, அதுக்கு நான் எப்பயுமே சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்றாங்க. உடனே தனமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிளம்புறாங்கன்னா ஆட்டோ ஓட்டுறதுக்காக கிளம்புறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஆட்டோ யூனிஃபார்மை போறது ரொம்பவே சந்தோஷமா படுறாங்க. அந்த நேரத்துலதான் கதிரேசனோட அம்மா வாசுகி கிளம்பும் போது கரெக்டா என்ன கேக்குறாங்கன்னா, தனத்தை கிளம்ப விடாம தடுக்கிறாங்க கதிரேசன் அம்மா. அது மட்டும் தான் அந்த சமயத்துல கதிரேசன் வராங்க. வந்து என்ன கேக்குறாங்கன்னா, எதுக்குமா ஏமா போகக்கூடாதுன்னு சொல்றா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வாசுகி அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவ வேலைக்கு போய் தான் சம்பாத்தியம் பண்ணி தான் கொடுத்து இந்த வீட்டுல சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, அதனால குடும்பத்துல இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா, இவ வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கதிரேசன் அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கதிரேசன் பதில் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது எங்களோட வாழ்க்கை, அது மட்டும் இல்ல இது நாங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பேசி எடுக்கிற முடிவு, இதுல யாரும் தலையிட அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிடுறாரு. உடனே வாசுகி அம்மா ரொம்பவே சாக்காய நிக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் பாப்பா சொல்றாங்க, பாட்டி நீங்க ரொம்பவே மோசமா இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம எதுனாலும் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா பாப்பா சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா பாப்பா கூட இப்படி பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மா அப்படியே நிக்கிறாங்க. கதிர் தனத்துக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, தனமா நீங்க பாப்பாவை கூப்பிட்டு நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லுவாங்க. சொன்னதுமே தனம் யோசிப்பாங்க கிளம்புறதுக்கு. வாசுகி அம்மா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டே அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க தனம். ஆனா எதுவுமே பதில் சொல்லாம நிக்கிறாங்க வாசுகி அம்மா. ஆனா கதிரேசன் நீங்க போங்க தனமா அப்படின்னு சொல்லவுமே தனம் நிலா பாப்பா கூப்பிட்டு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருச்சுங்க. இனி வர எபிசோட்ஸ் தனம் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு சந்தோஷமா போக போறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து மீட் பண்ணி பேச போறாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கான ஸ்டோரி போக போகுது.